தண்ணி இவ்வளோ தான் கிடக்கு. ஆனால் குளத்துக்கு கரையை உடஞ்சிட்டு உடஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் தண்ணியே கிடக்கு. கரைக்கு கீழே எவ்வளோ தூரம் கீழே தண்ணி கிடக்கு. தண்ணிலாம் இன்னும் இந்த மழைக்கு குளம் உடஞ்சிட்டு குளம் உடஞ்சிட்டுன்னு ஊர் பூரா நியூஸை பரப்பிடுதாங்க. குளம்லாம் ஒன்றும் உடையல, தண்ணியே குளத்துக்கு பாதி தான் கிடக்கு. அது இன்னும் அதிகமாக வந்தால் தான் நமக்கு எப்படி வருதுன்னு தெரியும். கம்மியாக தான் கிடக்கு. ஊருக்குள்ளே தூத்துக்குடியில் பூரா குளம் உடஞ்சிட்டு கோரம்பள்ளம் குளம் உடஞ்சிட்டு உடஞ்சிட்டுன்ட்டு பூரா புரளி கிளப்பி விட்டானுங்க. அவ்வளோ நேரம் என்ன குளம் உடஞ்சிட்டா குளம் உடஞ்சிட்டான்னு கேட்டு கிடக்குங்க. இவ்வளோ தான் தண்ணியே கிடக்கு, வேறு என்ன தண்ணி கிடக்கு? குளத்துக்கு பாதி கரைக்கு கீழே தான் கிடக்கு. இந்த நிற்கிற தூணு ஃபுல்லாக முங்கினதான் வேணால் த குளம் நிறைஞ்ச கிடக்குங்க. அந்த கிணறுலாம் முங்கினதான் நிறைய இன்னும் நிறைய தண்ணி ஆகும். ஆனால் கிணறே இன்னும் அஞ்சாறு அடி கீழே தான் தெ மேலே தெரியுது. மக்களை பூரா பயமுறுத்துறானுங்க த இங்கே கிட்ட அப்படி ஆயிட்டுன்ட்டு. யாரும் பயப்பட வேண்டாம், குளத்துல தண்ணி பாதி தான் கிடக்கு.